விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் சார்பில் தங்க நகை தயாரிப்பாளர்கள் பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம். விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் தங்க நகை பிரிவின் சார்பில் தங்க நகை தயாரிப்பாளர்கள் பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் கோவை அசோக் நகர் RTM மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் விஸ்வகர்மா ஜெகத்குரு தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் பேசுகையில், விஸ்வகர்மா பொற்கொல்லர்கள் தங்க நகைகளை ஆர்டரின் பெயரில் வெளியூர் எடுத்துச் செல்லும் பொழுது பில் போட்டு எடுத்து செல்ல வேண்டும். வெளியூர் செல்லும் பொழுது பாதுகாப்பாக காரில் செல்ல வேண்டும். இருட்டான பகுதியில், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வாகனங்களில் செல்லுதல் கூடாது. GST, income tax போன்றவைகளை சரியான முறையில் கட்டியிருக்க வேண்டும். அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் போது சமுதாய மக்கள் ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காமல் ஒன்று கூட வேண்டும். கோவையில் இந்த சம்பவத்தை 2-3 நாட்கள் கழித்து விஸ்வ பாரத் மக்கள் கட்சி தங்க நகை பிரிவு பொறுப்பாளர்கள் கமிஷனரை சந்தித்து மனு அளித்ததன் பலனாக இந்த 2 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். காவல்துறைக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். கூட்டத்தில் பல்வேறு தங்க நகை தயாரிப்பாளர்கள் அனைவரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஒன்றுபட்டு விஸ்வபாரத மக்கள் கட்சியில் தங்க நகை பிரிவு இணைந்து பணியாற்றுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருவதாக கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தில் கல்லுப்பட்டி சேகர், RTM சங்க செயலாளர் அழகர்சாமி, மீட்டிங் மஹால் தலைவர் IS money, IS Srinivas, செயலாளர் கடம்பூர் ஸ்ரீனி, இளைஞர் அணி செயலாளர் தங்கநகை பிரிவு செயலாளர் விஸ்வநாதன், நாச்சிமுத்து, இளைஞர் அணி மாநகர பொறுப்பாளர்கள் சூரியபிரகாஷ், நாராயணசாமி, நந்தகுமார், பசு ஆறுமுகம், முன்னாள் கவுன்சிலர் தெற்கு மாவட்டம் லட்சுமணன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விஸ்வ பாரத் மக்கள் கட்சி தங்கநகை தொழில் பாதுகாப்பு பிரிவின் சார்பாக இன்று தங்கநகை தொழில் பாதுகாப்பிற்காக வேண்டி ஆலோசனை கூட்டம் இன்று போடப்பட்டுள்ளது. கடந்த 4-5 நாட்களுக்கு முன்பாக கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த அருள்கார்டன் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன், சாந்தகுமார் என்பவர்கள் தங்கநகை வியாபாரத்திற்காக செல்லும் பொழுது கோவை செந்தாமணி குளத்தில் அருகிலே மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 490 கிராம் தங்கம் அவர்களால் மர்ம நபர்களால் பறிக்கப்பட்டு சென்றுள்ளது. இந்த சம்பவத்திற்காக நாங்கள் மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை சந்தித்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் வலியுறுத்தினோம். அதன் பலனாக நேற்று இரவு குற்றவாளிகளுக்கு FIR போடப்பட்டு அவர்களை ரிமாண்ட் செய்துள்ளார்கள் 2 பேர்கள். மேலும் 2 குற்றவாளிகளை தேடிச் சென்றுள்ளனர் என்று செய்திகள் வந்துள்ளன. குறிப்பாக தங்க நகை தொழில் புரிபவர்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் தொழிலில் செல்லும் பொழுது GST மற்றும் இன்கம் டேக்ஸ் கணக்கு வழக்குகள் எல்லாம் சரியாக வைத்திருப்பதில் பற்றியும், ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக அவர்கள் பயப்படாமல் விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய தங்க நகை பிரிவு செயலாளர் நாச்சிமுத்து விஸ்வநாதன், இளைஞரணி பொறுப்பாளர் பிரகாஷ்குமார் இவர்களெல்லாம் தொடர்பு கொண்டால் சட்டப்படியாகவும் அவர்களுக்கு காவல்துறை சார்பாகவும் அல்லது எந்தவித உதவிகள் இருந்தாலும் செய்வதற்காக விஸ்வபாரத் மக்கள் கட்சி 24 மணி நேரம் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்காக தயாராக இருக்கின்றோம். இந்த நல்லதொரு நிகழ்விலே எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாய மக்கள் தொழில் பாதுகாப்பு செய்வதற்காக வேண்டி ஆலோசனை கூட்டம் இன்று போடப்பட்டுள்ளது.